வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம உலக பொருளாதாரம் மொத்தத்தையும் இயக்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியை பத்தி தான். வாங்க, ஒரு கேள்வி மூலமா இத ஆரம்பிக்கலாம். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய பொருளாதார உண்மையே ஒளிஞ்சிருக்கு. அந்த கேள்விக்கான பதில் உற்பத்தி கோட்பாடு அப்படிங்கிற ஒரு முக்கியமான பொருளாதார கொள்கையில தான் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா எந்த ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்குமான ரூல் புக் இதுதான் வச்சுக்கோங்களேன். சரி, இந்த முக்கியமான கோட்பாட்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்க போறோம், அது எப்படி நம்ம உலகத்தையே மாத்தி அமைக்குதுன்னு பார்க்கலாம். இதான் நம்மளோட பிளான். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். இந்த உற்பத்தி கோட்பாடு தாங்க ஒவ்வொரு சப்ளை செயினோட ஆபரேஷனல் டிஎன்ஏவே. உலகளாவிய சப்ளை செயினை ஒரே ஒரு பெரிய மெஷினா பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆன லட்சக்கணக்கான சின்ன சின்ன உற்பத்தி முடிவுகள் சேர்ந்த ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி யோசிச்சு பாருங்க.
எல்லாமே இந்த ஒரு சிம்பிள் ஃபார்முலாவில இருந்து தான் ஆரம்பிக்குது. அதாவது Q அப்படிங்கிறது நீங்க உற்பத்தி பண்ற பொருளோட அளவு. Kனா கேபிட்டல், அதாவது உங்க மெஷின், பில்டிங் எல்லாம். Lனா லேபர், அதாவது உங்ககிட்ட வேலை செய்யற ஆட்கள். சோ உங்ககிட்ட இருக்கிற மெஷினையும் ஆட்களையும் வச்சு மேக்சிமம் எவ்வளோ உற்பத்தி பண்ண முடியும்னு சொல்றது தான் இந்த ஃபார்முலா.
இப்போ இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. பொருளாதார நிபுணர்கள் இந்த ஃபார்முலாவை ரெண்டு அலகலகு டைம்லைன்ல வச்சு அனலைஸ் பண்றாங்க. அது இப்படின்னு பார்க்கலாம்.
ஷார்ட் ரன்ல, அதாவது குறுகிய காலத்துல உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் சமாளிக்கணும். உதாரணத்துக்கு ஒரே ராத்திரியில புது ஃபேக்டரி கட்ட முடியாது இல்லையா? ஆனா லாங் ரன்ல, அதாவது நீண்ட காலத்துல எல்லாமே உங்க கையில தான். புது ஃபேக்டரி கட்டலாம், நிறைய ஆட்களை வேலைக்கு எடுக்கலாம்.
இந்த ஷார்ட் ரன்ல ஒரு முக்கியமான விதி வேலை செய்யும். அதுதான் குறையும் வருவாய் விதி. யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிச்சன்ல ஒருத்தர் வேலை செஞ்சா ஒரு மணி நேரத்துக்கு பத்து பீஸா செய்யறாருன்னு வச்சுப்போம். ரெண்டாவது ஆள் வந்தா உற்பத்தி இருபத்தி அஞ்சா அதிகமாகுது. சரி, மூணாவது ஆள் வந்தா முப்பத்தி அஞ்சு. ஆனா பத்தாவதா ஒரு ஆள் வந்தா, ஒரே கிச்சன்ல பத்து பேர் இருந்தா குழப்பம்தான் மிஞ்சும் இல்லையா? அதாவது ஒரே இடத்துல ஆட்கள் அதிகப்படுத்திக்கிட்டே போனா ஒரு கட்டத்துக்கு மேல உற்பத்தி குறைய ஆரம்பிச்சிடும். ஆனா லாங் ரன்ல ஒரு கம்பெனி இன்னும் பெருசா வளரணும்னு முடிவு பண்ணலாம். அப்போ அவங்க முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி வரும். எல்லாத்தையும், அதாவது மெஷின், ஆட்கள், இடம்னு எல்லாத்தையும் நம்ம டபுள் ஆக்கும்போது நம்ம உற்பத்தி எப்படி மாறும்?
இதுக்கு பேர் தான் அளவுக்கேற்ற வருவாய் அல்லது ரிட்டர்ன்ஸ் டு ஸ்கேல். இதுல மூணு வகை இருக்கு. ஒன்னு, அதிகரிக்கும் வருவாய், அதாவது உள்ளீடுகளை டபுள் ஆக்கும்போது உற்பத்தி ரெண்டு மடங்கை விட அதிகமாச்சுன்னா, ஒரு பெரிய செமிகண்டக்டர் ஃபேக்டரி மாதிரி. ரெண்டாவது நிலையான வருவாய், டபுள் பண்ணா உற்பத்தியும் கரெக்டா டபுள் ஆகும். மூணாவது குறையும் வருவாய், கம்பெனி ரொம்ப பெருசாகி நிர்வாகம் பண்றது கஷ்டமாகும் போது இது நடக்கும். சோ இந்த ரிட்டர்ன்ஸ் டு ஸ்கேல் தான் ஒரு கம்பெனி ஒரே ஒரு பெரிய ஃபேக்டரி கட்டணுமா இல்ல பல சின்ன சின்ன ஃபேக்டரி கட்டணுமாங்கிறதை முடிவு பண்ணும்.
சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான கட்டத்துக்கு போலாம். இதுதான் ஒவ்வொரு கம்பெனியும் எடுக்க வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான சப்ளை செயின் முடிவு.
அது என்னன்னா, ஒரு பொருளை நாமளே தயாரிக்கலாமா இல்ல வெளியில இருந்து வாங்கலாமா? இதுதான் அந்த மேக் ஆர் பை முடிவு. பார்க்கறதுக்கு இது ஒரு சிம்பிளான கணக்கு மாதிரி தெரியும். நாமளே செஞ்சா உற்பத்தி செலவு, வெளியில வாங்கினா சந்தை விலை. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. வாங்குறதுன்னா வெறும் பொருளோட விலை மட்டும் செலவு கிடையாது, அது கூடவே சில மறைமுகமான பரிவர்த்தனை செலவுகளும் இருக்கு. அதாவது சரியான சப்ளையரை தேடுறது, அவங்க கூட பேரம் பேசுறது, அவங்க அனுப்புற பொருள் தரமா இருக்கா, கரெக்ட் டைம்க்கு வருதான்னு பாக்குறது, இதுக்கெல்லாம் கூட செலவாகும் இல்லையா?
இந்த உற்பத்தி செலவையும் பரிவர்த்தனை செலவையும் ஒரு தராசுல வச்சு பாக்குறது தான் நம்ம சமீபத்துல பார்த்த பல பொருளாதார மாற்றங்களுக்கும் காரணம். தொண்ணூறுகள்ல சம்பளம் கம்மியா இருக்கிறதால நிறைய கம்பெனிங்க வாங்குறதுங்கிற முடிவை எடுத்தாங்க. அதான் அவுட் சோர்சிங். ஆனா இப்போ ஷிப்பிங் செலவு, அரசியல் பிரச்சனைகள்னு பரிவர்த்தனை செலவிடல் அதிகமானதால பல கம்பெனிங்க திரும்பவும் நாமளே செஞ்சுக்கலாம்னு யோசிக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் ரீஷோரிங்.
இந்த மாதிரி லட்சக்கணக்கான தயாரிக்கலாமா இல்ல வாங்கலாமாங்கிற முடிவுகள் தான் ஒன்னா சேர்ந்து நாம சப்ளை செயினை சொல்ற இந்த பிரம்மாண்டமான உலகளாவிய மிஷினை உருவாக்குது. சப்ளை செயின் டிசைனர்கள் எப்பவுமே ஒரு பெரிய புதிரை சால்வ் பண்ணிட்டே இருக்காங்க. அது என்னன்னா, மொத்த தரையிறக்கப்பட்ட செலவை, அதாவது டோட்டல் லேண்டட் காஸ்ட்டை குறைக்கிறது. இதுல உற்பத்தி செலவு மட்டும் இல்ல, போக்குவரத்து, கிடங்கு செலவு, வரி இப்படின்னு பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. இது ஒரு சூப்பரான விஷயத்தை நமக்கு விளக்குது. ஒரு ஜெர்மன் ஃபேக்டரியும் ஒரு வியட்நாம் ஃபேக்டரியும் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கலாம். ஒண்ணுல முழுக்க முழுக்க மெஷின் இருக்கும், இன்னொன்னுல நிறைய ஆட்கள் வேலை செய்வாங்க. ஆனா ரெண்டுமே அந்தந்த நாட்டு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ரொம்பவே திறமையானவை தான். ஏன்னா ரெண்டுமே செலவை குறைக்க தான் பாக்குது.
சரி, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். உற்பத்தியோட இந்த அடிப்படை டிஎன்ஏவையே மாத்தி எழுதுற ரெண்டு பெரிய சக்திகளை பத்தி இப்போ பார்க்கலாம்.
முதல் சக்தி டெக்னாலஜி. நாம முன்னாடி பார்த்த ஃபார்முலாவை ஞாபகம் இருக்கா? Q is equals to F of K, L. இப்போ அது மாறிடுச்சு. இப்போ புது formula Q is equals to F of K, L, data. ஆமா, டேட்டா தான் இப்போ மூணாவது முக்கியமான உள்ளீடு. அதாவது யார்கிட்ட பெட்டர் டேட்டா இருக்கோ அவங்க அதே மெஷின், அதே ஆட்களை வச்சு இன்னும் அதிகமா உற்பத்தி பண்ண முடியும். உதாரணத்துக்கு த்ரீ டி பிரிண்டிங்கை எடுத்துக்கோங்க. முன்னெல்லாம் ஒரு பொருளை அதிகமா தயாரிச்சாதான் செலவு கம்மியாகும். ஆனா த்ரீ டி பிரிண்டிங்ல ஒரே ஒரு பொருளை கூட குறைஞ்ச செலவுல நமக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தயாரிக்க முடியும். இது உற்பத்தியே பரவலாக்குது.
ரெண்டாவது சக்தி ரிஸ்க். இத்தனை நாளா கம்பெனிகளோட ஒரே குறிக்கோள் செலவை குறைக்கிறது தான். அதுக்காக ஜஸ்ட் இன் டைம் மாதிரி மெலிசான சப்ளை செயின்களை உருவாக்குனாங்க. ஆனா இப்போ தொற்று நோய், போர்னு பல பிரச்சனைகளால வெறும் செயல்திறன் மட்டும் போதாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ புது இலக்கு நெகிழ்வு தன்மை, அதாவது ரெசிலியன்ஸ். எந்த அதிர்ச்சியும் தாங்குற மாதிரி சப்ளை செயினை உருவாக்கணும். அதுக்கு கொஞ்சம் செலவு அதிகமானாலும் பரவாயில்ல.
அப்போ இதிலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம்? டெக்னாலஜி மாறலாம், புது புது சவால்கள் வரலாம். ஆனா ஒரு சப்ளை செயின் மேனேஜரோட அடிப்படை வேலை ஒண்ணுதான், சரியான உள்ளீடுகளை ஒன்னா சேர்த்து ஒரு மதிப்புமிக்க பொருளை உருவாக்குறது. அதுக்கு வழிகாட்டுறது இந்த உற்பத்தி கோட்பாடு தான்.
இது நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. டேட்டா தான் இனிமேல் ரொம்ப மதிப்புமிக்க உள்ளீடா மாறப்போகுதுன்னா, எதிர்கால சப்ளை செயின்கள் வெறும் மெஷின்களோட திறனை வச்சு உருவாக்கப்படுமா, இல்ல தகவல் மேலாதிக்கத்தை வச்சு உருவாக்கப்படுமா? யோசிச்சு பாருங்க.